ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி Button Mushroom Biriyani தான். அதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் ரெடி பண்ணிட்டேன். நம்ம அடுத்தடுத்து ரெசிபி செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு பேக்கெட் மஷ்ரூம் தான் வாங்கியிருக்கேன். அது வந்து 200 கிராம் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் சின்ன ஆழாக்கில் 2 ஆழாக்கு மட்டும்தான் நான் அரிசியும் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து மஷ்ரூமையும் நம்ம வந்து மண்ணெல்லாம் இருந்தது பார்த்திங்களா, அதெல்லாமே இல்லாத மாதிரி நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மஷ்ரூமை வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி கட் பண்ணியும் வச்சாச்சு. இப்போ வந்து நான் ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாமே நான் வந்து அந்த எண்ணெயில் போட்டு பொரிய விட்டுக்கிறேன். இது கூட வந்து நான் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப மெல்லிசாக தான் இருக்குது. ஸோ அதையுமே கொஞ்சம் ஒரு 4-5 பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து நம்ம இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து மீடியம் சைஸில் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி நம்ம வந்து வதக்கிக்கலாம். எண்ணெயில் வந்து வெங்காயம் வதங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரியாணிக்கு எப்போவுமே வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தக்காளி போடாதீங்க, அது டேஸ்ட்டே கொடுக்காது. இப்போ வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்ணாடி பதத்தில் இருக்குது. இன்னும் கூட நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். தக்காளியும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், அப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கோரியண்டர் பவுடர், கரம் மசாலா 1 ஸ்பூன், மட்டன் மசாலா 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இந்த பவுட்ரை வந்து இந்த பிரியாணிக்கு ஏற்ற அளவுக்கு நான் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஆகிடுச்சி. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டாக நம்ம போடுறோமே அதனால் பிரியாணி குழஞ்சிருமா அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். அந்த பயமே இருக்க தேவையில்லை. தக்காளியில் இருக்கிற அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவோமோ அதை ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நல்லா தக்காளியும் வதங்கிருச்சு. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நிறையவே எடுத்திருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன் பை ஒன்னாக போடுற அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நமக்கு நல்லாவே கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இப்போ வந்து கொத்தமல்லி புதினா ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம திரும்பவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதை நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கும் போதே நம்ம வந்து எடுத்து வச்ச ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்பைசஸில் இருக்கிற பச்சை வாடையும் போகும். ஸோ இது எல்லாமே இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு நான் குவான்டிட்டி வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கூட குறைய வேணும்னா உங்களுக்கு அந்த காரத்தை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து கிட்ஸு சாப்பிட்றதுக்காகவும் வந்து இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் வந்து ஓரளவுக்கு நான் கம்மியாக தான் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் இதுவே எங்கள் வீட்டில் காரமாக தான் இருக்கும். ஸோ நான் வந்து இதை எல்லாமே நான் போட்டுட்டேன். நான் வந்து உப்பு போட்டிருக்கேன். நான் இது இப்போ வந்து நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் நான் அரிசி போட்டதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திருப்பி தேவைப்பட்டால் நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்குவேன். ஸோ நான் வந்து ஆரம்பத்தில் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து மஷ்ரூம் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக என்னோடய பிரியாணிக்கு வந்து நான் வந்து 2 பேக்கெட் மஷ்ரூம் சேர்க்கலான்னு நினச்சேன். நான் ஷாப்பில் போய் வாங்குறதுக்குள்ளே எல்லா மஷ்ரூமும் தீந்துருச்சு, ஒரு பேக்கெட் தான் கிடச்சிது. ஸோ லக்கிலி இந்த ஒரு பேக்கெட் வச்சாவது கொஞ்சம் மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றலாமே அப்படின்றதுக்காக தான் இதை வாங்கி செஞ்சிட்ருக்கிறேன். ஸோ வந்து இதுவும் வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு இதே மாதிரி இந்த மசாலா கூட அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நம்ம மஷ்ரூமை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது நல்லா நம்மளுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து மசாலா எல்லாமே மஷ்ரூமில் அப்சர்வ் ஆகி வந்துட்டுருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி அரிசி வந்து அளந்து எடுக்கிறோம் பார்த்திங்களா, நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் ஒரு டம்ளர் பிரியாணி அரிசினா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தால் போதும். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியாக இருந்தால் தான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஸோ நான் வந்து ஒரு கப்பு ரைஸ்க்கு வந்து ஒரு கப் வாட்டர் தான் நம்ம போட போகிறோம். கூட வேணால் நீங்கள் ஒரு 1/4 கப்பு வச்சுக்கலாம். ரைஸு வந்து இன்னும் கொஞ்சம் சரியாக வேகணும் அப்படின்னா அது மாதிரி கொஞ்சம் 1/4 கப்பு நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அதில் எதுவுமே ஒன்றுமே ஆகாது, உங்களுக்கு பிரியாணி குழையாமல் வரும். இதில் வந்து நான் ஆஃப் லெமனும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கர்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி இருக்குது. இந்த கிரேவியே நம்ம சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டாலும் இல்லை இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இதுலேயே நம்ம பிரியாணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு நாள் வந்து நீங்கள் இதே மாதிரி கன்சிஸ்டன்சியில் கிரேவி செஞ்சு வெஜ்லேயும் இல்லை நான்வெஜ்லேயும் செஞ்சு பாருங்கள், அதுவுமே நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கி சுருண்டு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துருக்குது. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணியை வந்து ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம அரிசி எப்படி நம்ம ஒலை கொதிக்க விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் அரிசி போடுவோம், அது மாதிரி வந்து பிரியாணிக்கும் அதே தான். ஸோ இது மாதிரி நம்ம வந்து தண்ணியை ஊற்றி நல்லா கொதி வரும்போது தான் நம்ம அரிசி போடணும். ஸோ அப்போ அது நல்லா வேகும். அரிசியும் ஊறினதுக்கு அதுக்கும் கொஞ்சம் நமக்கு நல்லா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஸோ நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம்.
கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு வந்து மூடி போட்டு ஒரு விசில் வச்சு தான் நான் எடுக்க போகிறேன். ஸோ நம்ம அதுக்கப்புறமா வந்து ஒரு நான்ஸ்டிக் தவாவை வச்சுட்டு கூட நீங்கள் அதை தம் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து பிரியாணி தம் பண்ணுறீங்களோ அப்படி பண்ணுங்கள். நான் வந்து ஒரு விசில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து நான்ஸ்டிக் தவாவில் வந்து ரொம்ப சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி அதில் வச்சு கொஞ்சம் நேரம் ஹீட் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். எந்த விதமான அரிசியும் அடியில் தீஞ்சி போகாது, நம்மளுக்கு கருகுன வாசனை வராது. அரிசி எல்லாமே பொல பொலன்னு நல்லா உதிரி உதிரியாக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். நான் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அரிசி வந்து தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. நான் வந்து தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம வந்து அரிசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப கிளறவும் கூடாது. நம்ம போடும்போதே கொஞ்சம் கிளறி விட்டுக்கிறோம் பார்த்திங்களா, அதோட சரி. அதுக்கப்புறம் நம்ம அதில் சும்மா கை வச்சு கிளறாமல் இருந்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அரிசி உடையாமல் அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா கொதிக்காது, இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து லிட்டு போட்டு மூடிட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி நமக்கு நல்லா கொதி வரணும். ஸோ பாருங்கள், பிரியாணி எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிட்டுருக்குன்னிட்டு. இந்த டேஸ்ட்டு வந்து எங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா கூட கிடைக்குமா அப்படின்றது தெரியல. நம்மளே கைப்பட சுத்தமாக வெங்காயம் தக்காளின்னு பார்த்து பார்த்து அரிஞ்சு க்ளீன் பண்ணி இது மாதிரி நம்ம வந்து வீட்டில் செஞ்சு நம்மளோட பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கும்னு பாருங்கள். ஸோ நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டலில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். அது நம்மளுக்கு ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து ஏர் வரும்போது நம்ம விசில் போட்டு இதை வந்து நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து தவாலையும் கொஞ்சம் நேரம் ஹீட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், பிரியாணி வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். அடி பிடிக்கல, எதுவுமே ஆகலை, எல்லாமே கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த பிரியாணி எங்கள் வீட்டில் கடகடன்னு காலியாக போகுது. ஸோ இப்போ வந்து இதை சர்வ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு சுட சுட தயிர் பச்சடி போட்டு வச்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா பிரியாணி மாதிரியே தான் இருக்குது. மஷ்ரூம் போட்டதுனால வந்து ஒரு நான்வெஜ்ஜு ஸ்டைலில் வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூமில் அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னால் மறுபடியும் எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். SHIVANTHARAGAI யூடியூப் சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் 1000 சப்ஸ்கிரைப் ரீச் ஆகும்போது கண்டிப்பாக இதுக்கு ஒரு சின்ன செலிப்ரேஷன் நான் பண்ண தான் போகிறேன். ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு நான் வந்து அடுத்த வீடியோவுக்கு போக போகிறேன். So thank you friends, bye bye.